Ayyanar Thunai serial அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நிலா எல்லாரும் சேர்ந்து ரொம்பவே சந்தோஷமா தீபாவளி செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ நிலாவுக்கு திடீர்னு பார்த்தீங்கன்னா அவங்க அப்பாவோட ஞாபகம் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. இதை நம்ம சோழன் பார்த்துடுறாங்க. என்னாச்சு நிலா, ரொம்பவே சந்தோஷமா இருந்தீங்க, திடீர்னு என்னாச்சு, ஏன் இவ்வளோ டல்லா இருக்கீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. என் அப்பா என் மேலே ரொம்பவே பாசம் வச்சிருந்தாரு, அவரை இப்போ நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன், ரொம்ப ரொம்பவே வருத்தப்படுறேன்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. உடனே சேரன் வந்து, நிலா உன் அப்பாவை பார்க்கணுன்னு ஆசையாக இருந்தா நீ போய் பார்த்துட்டு வாமான்னு சொல்கிறாங்க. இல்லை இருக்கட்டும், இனி அவர் முகத்தில் என்னால் எப்படி முழிக்க முடியும், சோழனை கொலை பண்ணுற அளவுக்கு அவங்க போயிருக்காங்க, அப்படிப்பட்டவங்க கிட்ட என்னால் எப்படி இப்படியெல்லாம் இருக்க முடியும், நான் ஜஸ்ட் எமோஷ்னல் ஆகிட்டேன் அவ்வளோதானே, ஃப்ரீயாக விடுங்கன்னு சொல்லிட்டு நிலா அங்கேருந்து கிளம்பி போனதும் உடனே சேரன், பாவண்டா அந்த பொண்ணு, என்னதான் அந்த குடும்பம் அவன் மேலே எவ்வளோ கோபத்தை காட்டினாலும் அவ பத்தியா அவங்க அப்பா மேலே அவ்வளோ உயிராக இருக்கா இல்லைன்னு சொல்லிட்டு சேரன் வந்து சொல்கிறாங்க. உடனே சோழன் வந்து, ஏன் அவங்கள இங்கே வர வைக்கலாமே, அதுக்கான வழி என்னவோ அதை பார்க்கலான்னு சொல்லிட்டு சோழன் வந்து நேராக நிலாவோட அண்ணி மதிக்கு கால் பண்ணுறாங்க. என்ன விஷயம் சொல்லுங்க சோழன். இல்லை நிலா உங்க எல்லாரையும் பார்க்கணும்னு ஆசைப்படுறான், நீங்கள் வர முடியுமான்னு சொல்லி கேட்குறாங்க. இதை கேட்டதும் மதி ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. இப்போ மதி நிலாவுக்காக நிலாவோட அப்பா அம்மா எல்லாரையும் கூட்டிட்டு நிலாவை மீட் பண்ண வருவாங்களா இல்லையாங்கிறத வரப்போகிற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.